காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாள் ஒட்டி வெள்ளி ரத உற்சவம். காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை ஒட்டி வெள்ளி ரத உற்சவம் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் வளர்மதி கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து திருத்தேர் உற்சவத்தினை துவக்கி வைத்தார். இதில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி, மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பேரூராட்சி கழக செயலாளர் வெங்காடு உலகநாதன், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் VR Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், IT பிரிவு மாவட்டச் செயலாளர் வழக்கறிஞர் கௌதம், பகுதி செயலாளர்கள் ஸ்டாலின், பாலாஜி, கோல்ட் ரவி, ஜெயராஜ், முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு, விசுவநாதன்,
SSR Sathya, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், வெடி நரேந்திரன், படுநெல்லி தயாளன், மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், நகர அம்மா பேரவை செயலாளர் மாணிக்கம், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகராஜன், சிந்தன், சாந்தி சேதுராமன், கல்வெட்டு சிவாஜி, சம்பத் தனபால், மகளிர் அணி நிர்வாகிகள் நீலாவதி, மது, திலகா மற்றும் மாவட்ட ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.